அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ பார்க்குறது ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜி, கால் பாத அழுத்த முறை சிகிச்சை. இப்போ வந்து இந்த reflexology therapy around the world ஃபுல்லாக உள்ள ஒரு கான்செப்ட். எல்லா நாடுகள்லையுமே பெரும்பாலும் ரிஃப்ளெக்ஸாலஜி தெரபியை வந்து பயன்படுத்தப்பட்டு வருகிறது. அந்த அடிப்படையில் கால்களில் அழுத்தம் கொடுப்பதன் மூலம் நோய்கள் எப்படி குணமாகிறது, இது ஒரு கேள்விக்குறியாக இருக்கும். ஏன்னா இன்னைக்கு விஞ்ஞான அடிப்படையில் பல மருத்துவ முறைகள் இருக்கின்றன, பல ஆய்வுகள் இருக்கின்றன. நாம் உடல் ரீதியாக பாதிப்புகள் ஏற்படும் போது அதை சரி செய்வதற்கு பல்வேறு மருத்துவ முறைகள் இருந்தாலும் இந்த கால் பாத அழுத்த முறை சிகிச்சை ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜி வந்து ஒரு நேச்சர் வே ட்ரீட்மெண்ட். அப்போ கால் பாதங்களில் அழுத்தம் கொடுப்பதன் மூலம் எப்படி நோய்கள் குணமாகின்றன, இது ஒரு கேள்விக்குறியாக இருக்கும். அப்போ நம்ம உடலில் இருக்கக்கூடிய உறுப்புகள் அனைத்து உறுப்புகளுக்கும் தொடர்புடைய புள்ளிகள் கால் பாதங்களில் இயற்கையாகவே தொடர்புடையாக இருக்கின்றன. அதுதான் இதனுடைய கான்செப்ட். அப்போ உடல்ல என்ன இருக்கு அப்படின்னா பத்து உறுப்புகள், செவன் எண்டோகிரின் கிளான், நரம்பு மண்டலம், தசை மண்டலம், இரத்த குழாய் மண்டலம், இது தொடர்புடைய புள்ளிகள் எல்லாமே கால் பாதங்களில் உள்ளது. அப்ப இந்த கால்கள்ல இரண்டு கால்கள்லையும் நம்ம உடல்ல உள்ள உறுப்புகளுக்கு தொடர்புடைய புள்ளிகள் இயற்கையாக இணைவா இருக்கக்கூடியவை. இதுல வந்து மெயினா வந்து பார்த்தோம் அப்படின்னா ரைட் சைடில் உள்ள உறுப்பு கனெக்டட்லாம் ரைட் சைடு கால் பாதங்கள்ல இருக்கும். லெஃப்ட் சைடு உள்ள உறுப்பு கனெக்டட்லாம் லெஃப்ட் சைடு கால் பாதங்கள்ல இருக்கும். மெயினாக ரிஃப்ளெக்ஸாலஜியில் ஒவ்வொரு உரு உறுப்பினுடைய இயக்கங்களை பற்றி தெரிந்து கொண்டால்தான் அதை சிகிச்சை கொடுப்பது வந்து மிக வந்து எளிதான ஒன்று. அந்த அடிப்படையில் தான் ஒவ்வொரு உடல்நிலை பாதிக்கப்பட்டவர்கள் வரும்போதும் கால்களில் உள்ள ஆர்கான் கனெக்டட் பாயிண்ட்டு, அதே போல் எண்டோக்ரின் சிஸ்டத்துடைய பாயிண்ட்டு, அதற்கு அப்புறம் வந்து nerve connected point, blood vessels point, muscular system point, lymph gland point, இதெல்லாம் வந்து அழுத்தம் கொடுக்கும்போது அந்த உறுப்புகளுடைய தன்மைகள் எப்படி இருக்கிறது என்பதை பார்த்து அவர்களுக்கு எந்த அளவுக்கு நோயால் பாதிக்கப்பட்டிருக்கிறார் என்பதை அறிந்து கொள்வதற்கும் நமக்கு கால் பாத சிகிச்சை நூறு சதவீதம் இன்றைய காலகட்டத்தில் உதவுது. அதுபோல இதனுடைய யூஸ்ஃபுல் என்ன அப்படின்னா ஆரோக்கியமாக இருப்பவர்களுக்கும் வீக்லி ஒன்ஸ் கால் பாத சிகிச்சை முறையாக செய்வதன் மூலம் நம்ம உடல்ல வந்து இரத்த குழாய்கள் விரிவடைந்து சீரான இரத்த ஓட்டமும் ஆக்சிஜனும் உடல்ல எல்லா பகுதிகளுக்கும் சென்றடைய உதவுது. அதன் மூலமாக உடல்ல தேக்க நிலையில் இருக்கக்கூடிய நச்சுப் பொருள்கள், கழிவுப் பொருள்கள், இறந்த செல்கள்லாம் படிப்படியாக உடலை விட்டு வெளியேறுகிறது. அதன் மூலம் உடல் மீண்டும் ஆரோக்கிய நிலைக்கு திரும்புகிறது. அதனால வீக்லி ஒன்ஸ் செஞ்சுக்கிட்டே வர்றதுனால உடல்ல வந்து நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். அதே போல களைப்புகள் இருக்காது, மன அழுத்தம், டென்ஷன் வந்து இயற்கையாக நீங்கும், இயற்கையான தூக்கத்தை கொடுக்கும், நல்ல மெமரி பவர் வந்து உடல்ல வந்து உண்டாகும். அதுபோல நீண்ட ஆயுளை அதிகரிக்க உதவுகிறது. பல்வேறு நோய்கள் வராம பாதுகாப்பதற்கும் நம்ம ரிஃப்ளெக்ஸாலஜிஸ்டும் நமக்கு உதவுது. இந்த நரம்பு மண்டலம் நல்லா ஃபங்க்ஷன் ஆகும், இரத்த குழாய் மண்டலம் நல்லா ஃபங்க்ஷன் ஆகும், மஸ்குலர் சிஸ்டம் நல்லா ஃபங்க்ஷன் ஆகும், ஆர்கான் சிஸ்டம் நல்லா ஃபங்க்ஷன் ஆகும். அப்போ வீக்லி ஒன்ஸ் எடுக்கிறது ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். அதே போல் ஒரு குறிப்பிட்ட நோய் வரும்போது அந்த நோய்க்கு எந்த ஆர்கான் செலக்ட் பண்ணும், எந்த எண்டோக்ரின் பாயிண்ட் செலக்ட் பண்ணும், அதை செலக்ட் பண்ணி அதை தனியாக வந்து ஒரு பத்து நாள் ரெகுலர் ட்ரீட்மெண்ட்டு, இல்லை பதினஞ்சு நாள் ரெகுலர் ட்ரீட்மெண்ட்டு, இல்லை ஃபைவ் டேஸ் ரெகுலர் ட்ரீட்மெண்ட் கொடுத்து ஒரு டென் டேஸ் கேப் விட்டு கொடுத்துட்டு வரும்போது அந்த நோய்கள் முழுமையாக குணப்படுத்துவதற்கும் கால்பாத சிகிச்சை முறை நூறு சதவீதம் இன்றைய காலகட்டத்தில் உதவுது. அதே போல் கிரிட்டிக்கலாக இருக்கக்கூடிய பல்வேறு நோய்கள் இருக்கின்றன. இப்போ கேன்சர் இருக்கிறது, டயபெட்டிஸ் இருக்கிறது, அதே போல் ஹார்மோனல் இன்பேலன்ஸ் இருக்கிறது, ஆஸ்மா இருக்கிறது, லிவர் ப்ராப்ளம், இதுக்கெல்லாம் வந்து அதர் கைண்ட் ஆஃப் ட்ரீட்மெண்ட் எந்த மாற்று முறை மருத்துவமோ அலோபதி மருத்துவமோ எடுத்து வந்தாலும் அதோட சேர்த்து ரிஃப்ளெக்ஸாலஜி எடுக்கும்போது விரைவாக குணப்படுத்துறதுக்கு உதவும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நீ படுத்த படுக்கையிலேயே பல்வேறு வகையான நோய்கள் பாதிக்கப்பட்டு இருக்காங்க. அவங்களுக்கு மாடர்ன் மெடிசன் கொடுத்தாலும் ரிஃப்ளெக்ஸாலஜியும் சேர்த்து பண்ணும்போது விரைவாக குணப்படுத்துறதுக்கும் இந்த சிஸ்டம் வந்து உதவியாக இருக்கும். அதுபோல் ஃபர்ஸ்ட் எய்ட் ரெமெடி ரிஃப்ளெக்ஸாலஜி. திடீர்னு ஒருத்தருக்கு வயிற்று வலின்னா காலில் உள்ள ஸ்டெமக் பாயிண்ட் தெரிஞ்சு அதில் அழுத்தம் கொடுக்கும்போது உடனடியாக அந்த வலியை குறைப்பதற்கு பயன்படும். அதே போல் ஒருத்தருக்கு மூச்சுத்திணறல் ஏற்படும் போது லங்ஸ் ஹார்ட் பாயிண்ட்ல கொடுக்கும்போது அந்த மூச்சுத்திணறலை குறைப்பதற்கு பயன்படும். இப்போ யூரின் போகும்போது கடுமையாக வலி இருக்குன்னா கிட்னி யூரினரி பிளாடர் பாயிண்ட்ல அழுத்தம் கொடுக்கும்போது அதை குறைப்பதற்கு பயன்படும். இப்படி இதை முதலுதவி திரு சிகிச்சையாக பயன்படுத்தலாம். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மன அழுத்தம், டென்ஷன், டிப்ரெஷன், இது போல மன ரீதியான பாதிப்புகள் நிறைய இருக்கு. அப்ப மனதை அமைதிப்படுத்துவதற்கான சிகிச்சை முறையும் ரிஃப்ளெக்ஸாலஜியில் இருக்கு. இப்படி பல்வேறு வகையில சிகிச்சை கொடுக்கும் முறைகளும் மாறுபடும். அதே மாதிரி பல்வேறு நோய்களை குணப்படுத்தவும் ரிஃப்ளெக்ஸாலஜி நூறு சதவீதம் நமக்கு உதவுது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்ப கால்களில் பார்த்தீங்கன்னா கட்டவிரல் வந்து மிக முக்கியமானது. இதுல தான் பிரெயின், பிட்யூரிட்டி, பீனியல், ஃபேசியல், இந்த பிரெயின், பிட்யூரிட்டி, பீனியல் ஆகிய முக்கியமான நரம்பு மண்டலத்தை தூண்டக்கூடிய புள்ளிகள் இந்த இடத்துல இணைக்கப்பட்டுள்ளது. அதே போல பார்த்தீங்கன்னா ஃபேசியல், அதுக்கப்புறம் த்ரௌட். இந்த கட்டவிரல்ல பார்க்கும்போது முக்கியமான தலைப்பகுதியில் உள்ள எல்லா நரம்பு மண்டலம், தசை மண்டலம், பிளட் வெசல்ஸ் மண்டலம்லாம் கனெக்டடா இருக்கும். அப்ப இதுல வந்து நாங்க மிதமான அழுத்தம் கொடுப்பதன் மூலம் தலையில் உள்ள பிரெயின், சிறுமூளை, பெருமூளை, முள்ளந்தண்டு, அதே போல பிட்யூரிட்டி, பீனியல், அங்க உள்ள நரம்பு மண்டலம், தசை மண்டலம் நல்லா தூண்டப்படுகிறதுனால நல்ல ரத்த ஓட்டம் இருக்கும்போது ஞாபக சக்தி அதிகரிக்கும், நல்ல நரம்பு மண்டலம் நல்லா ஃபங்க்ஷன் ஆகும், உடல் வந்து நல்லா ஆக்டிவா இருக்கிறதுனால பயன்படுத்தக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும். அது பார்த்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பகுதியும் தைராய்டு, பாராதைராய்டு. இப்போ நாங்கள் இப்போ ரிஃப்ளெக்ஸாலஜி சிஸ்டத்துலேயே மெயினாக வந்து இந்த தைராய்டு பாயிண்டை வந்து ஆக்டிவேட் பண்ணுவோம். இந்த தைராய்டு பாயிண்ட்ல வந்து ஆக்டிவேட் பண்ணும்போது இதில் ஏற்படக்கூடிய நிற மாற்றங்கள், இதில் இருக்கக்கூடிய வலிகள், இதில் உடைய சிம்டம்ஸ், இதை வச்சு உடல்ல எந்த அளவுக்கு நோய்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்கு மெயினாக வந்து நம்ம ரிஃப்ளெக்ஸாலஜி சிஸ்டத்தில் சோலார் பிளெக்ஸ் பாயிண்ட்டும் இந்த தைராய்டு பாராதைராய்டு மிக முக்கியமாக நமக்கு உதவுது. இந்த தைராய்டு பாயிண்ட்ல ஏதாவது வலிகள் இருந்தாலோ இந்த உடல்ல வந்து கடுமையான ஒரு தொற்று நோய்களோ பெரும் பாதிப்புகளோ இருக்கிறதா நம்ம வந்து டயக்னோஸ் பண்றது உதவும். அது வந்து நீண்ட நெடிய அனுபவமிக்க ரிஃப்ளெக்ஸாலஜி தெரபிஸ்டால ஈஸியாக கண்டுபிடிக்க முடியும். ஏன்னா இதுல வலியோகிகளை வைத்து அந்த வலியினுடைய தன்மை எப்படி இருக்கிறது, அன்பேரபிள் பெயின், தாங்க முடியாத ஒரு வலி இருக்கும்போது இந்த இடத்துல வந்து ஏதாவது ஒரு பாதிப்பு இருக்கும். ஒரு கேன்சர் இருக்கிறவங்களுக்கும் தைராய்டு பாயிண்ட்ல வலி இருக்கும்.
இன்ஃபெக்ஷன் டிசார்டர் இருக்கிறவங்களும் வலி இருக்கும். அப்போ அந்த முழுமையாக உடலை விட்டு கடுமையான நோயின் தன்மையிலிருந்து நம்ம ரெக்கவரி ஆனாதான் இந்த வலி வந்து ஆட்டோமேட்டிக்காக போகும். அப்போ இதை பார்க்கும்போது ஆரம்ப நிலையிலேயே நம்ம உடலை பரிசோதனை செய்து நம்ம உடலில் ஏதாவது பாதிப்பு இருக்கான்னு போட்டு சரி செய்வதற்கும் நம்ம ரிஃப்ளெக்ஸாலஜி சிஸ்டம் கண்டிப்பாக வந்து நமக்கு உதவுது. அதே போல் நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா தைராய்டு பாராதைராய்டு தாக்குதல் அதிகமாக இருக்குது இன்றைய காலகட்டத்தில். அதனால மகளிருக்கு குழந்தை பாக்கிய இன்மை, கருச்சிதைவுகள் இப்படி பல்வேறு பாதிப்புகள் ஏற்படுது. தைராய்டை வந்து நார்மல் கொண்டு வர்றதுக்கும் நம்ம ரிஃப்ளெக்ஸாலஜி சிஸ்டம் வந்து ஹண்ட்ரட் பெர்சன்ட் உதவியாக இருக்கும். அதுக்கு அடுத்தபடி பார்த்தீங்கன்னா இந்த பேங்க்ரியாஸ் பாயிண்ட், இது நிறைய பேருக்கு வந்து இந்த இடத்துல வந்து வலியே இருக்காது. ஏன்னு கேட்டிங்கன்னா இதுலேருந்து சுரக்கக்கூடிய ஹார்மோன் தான் இன்சுலின். அந்த இன்சுலின் வந்து ரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவை கட்டுப்படுத்துவதற்கும் உணவுல உள்ள அதிகமான சர்க்கரை அளவை டைஜஷன் பண்ணுவதற்கும் பயன்படுது. இதை வந்து கண்ட்ரோல் பண்றது பிட்யூட்டரி கிளாண்ட். அப்போ தைராய்டு சுகர் பேஷண்ட்டுக்கு எல்லாத்துக்குமே எண்டோக்ரின் கிளாண்ட் பாயிண்டை நம்ம கடுமையாக அழுத்தம் கொடுக்குறோம். அதன் மூலமா ரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவை கட்டுப்படுத்துறதுக்கும் ரிஃப்ளெக்ஸாலஜிஸ்ட்டை வந்து நமக்கு வந்து உதவுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த சிறுநீரகம், இந்த கிட்னி பாயிண்ட்ல பார்த்தீங்கன்னா சிறுநீரகத்தின் உச்சியில் இருக்கக்கூடிய ஒரு சுரப்பி தான் அட்ரினல் கிளாண்ட். இந்த அட்ரினல் கிளானுடைய முக்கியமான வேலை என்னன்னா இதுலேருந்து சுரக்கக்கூடிய சுரப்பி நீர் நம்ம நோஸ் வழியா வந்து வெளியில இருக்கிற ஆக்சிஜனை ரிசீவ் பண்ணி லங்ஸில் கலந்து உடல்ல எல்லா இடங்களுக்கும் இரத்த ஓட்டத்தின் மூலம் இரத்த ஓட்டத்தையும் ஆக்சிஜனையும் எடுத்து செல்லக்கூடிய வேலையை செய்யுது செய்யுது. அப்போ இது சரியா இந்த அட்ரினல் சுரப்பி ஃபங்க்ஷன் ஆகலைன்னா நிறைய பிரச்சனைகள் அதிகமாயிரும். ஆஸ்மா, வீசிங் ப்ராப்ளம், மூச்சுத்திணறல் போன்ற பல்வேறு பிரச்சனைகள் வர காரணமாயிரும். இது அதிகமாக எக்ஸஸாக ஃபங்க்ஷன் ஆகும்போது இருதய துடிப்பு பால்பிட்டேஷன் அதிகமாகுது, இருதய சம்பந்தப்பட்ட நோய்கள் இருக்கிறது, இரத்த குழாய்களில் அடைப்புகள் ஏற்படுது, ஹார்ட் அட்டாக் வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகளை கொடுக்கிறது இந்த அட்ரினல் சுரப்பி எக்ஸஸாக ஃபங்க்ஷன் ஆகுது. இதுலேருந்து சுரக்கக்கூடிய ஹார்மோன் தான் வந்து மன அழுத்தத்தை அதிகரிக்கிறது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு மன அழுத்தம், மன இறுக்கம், டென்ஷன், டிப்ரெஷன், மன ரீதியான அதிகமான பாதிப்புகளால் உடல் சார்ந்த நோய்கள் நிறைய ஏற்படுது. அதுக்கு காரணம் என்னன்னா அட்ரினல் கிளாண்டில் சுரக்கக்கூடிய ஒரு ஹார்மோன் தான் அதிகமான மன அழுத்தத்தை ஏற்படுத்தி தவறான வழிகள், தற்கொலை எண்ணங்களை தூண்டுதல், அதுபோல உடல் ரீதியான பாதிப்புகளை ஏற்படுத்துது, கை கால் தசை நடுக்கத்தை ஏற்படுத்துது, தசை நடுக்கத்தை ஏற்படுத்துது, நரம்புகளுடைய தளர்ச்சி ஏற்படுத்துது, உடல் நடுக்கத்தை ஏற்படுத்துகிறது, அதே போல தூக்கமின்மை ஏற்படுத்துகிறது, மெமரி பவர் லாஸ் பண்ணுது, இப்படி பல்வேறு வகையான பாதிப்புகள் ஏற்படுது இந்த அட்ரினல் சுரப்பிலிருந்து சுரக்கக்கூடிய ஹார்மோன். அப்ப நம்ம என்ன செய்யறோம், இந்த எண்டோகிரின் சிஸ்டத்தை கட்டுப்படுத்தக்கூடிய இந்த பிட்யூட்டரி சுரப்பி, பீனியல் சுரப்பி, தைராய்டு இந்த சுரப்பியை விட்டுட்டு பாக்கி எல்லாத்துக்கும் அழுத்தம் கொடுக்கும்போது அதை கட்டுப்படுத்துவதற்கு நமக்கு ரிஃப்ளெக்ஸாலஜி பயன்படுது. அதே மாதிரி சிறுநீரகம், சிறுநீரகம் பார்த்தீங்கன்னா ரத்தத்தில் உள்ள டாக்ஸின்ஸை ரிலீ ரிலீவ் பண்ணி சீரான ரத்த ஓட்டத்தை வந்து நம்ம உடல்ல கொடுக்குது. ரத்தத்தில் உள்ள அதிகப்படியான நச்சுப் பொருள்கள், கழிவுப் பொருள்கள்லாம் ஃபில்டர் பண்ணி தூய்மையான ரத்தத்தை உடல் கொடுக்கக்கூடிய வேலையை செய்றது கிட்னி. அந்த கிட்னியில இருந்து நம்ம அழுத்தம் கொடுக்கும்போது நிறைய இன்னைக்கு கெமிக்கல் ப்ராசஸ் உணவுகள் அதிகமாக சாப்பிட்றதுனால நிறைய வந்து சிறுநீரக செயலிழப்பு ஏற்பட்டு நிறைய பேர் டயாலிசிஸ் செய்யக்கூடிய சூழ்நிலை ஏற்படுது. நம்ம சிறுநீரகத்தை பாதிக்க பார்த்து இந்த புள்ளியை வந்து நம்ம அழுத்தம் கொடுப்போம். ரிஃப்ளெக்ஸாலஜி முறை அழுத்தம் கொடுக்கும்போது அதுல உள்ள வலிகளையும் நிறை மாற்றங்களையும் வீக்கங்களை வைத்து எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டுன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு ரிஃப்ளெக்ஸாலஜி உதவும். அதே மாதிரி முறையாக அந்த பொசிஷன் ஆஃப் ப்ரெஷர் அதை கொடுக்கும்போது என்ன ஆகும், சிறுநீரகத்துக்கும் யூரினரி பிளாடருக்குள்ள டீப்பு விரிவடைந்து சீரான கழிவுப் பொருள்களும் கழிவு நீர்களும் எளிமையாக வெளியேறதுக்கு ரிஃப்ளெக்ஸாலஜிஸ்டும் அற்புதமாக உதவும். அதனால கடுமையான அந்த சிறுநீரக பாதிப்புகள் வராமல் தவிர்ப்பதற்கும் இது வந்து பயன்படுது. சின்ன குழந்தைகள்ந்து பெரியவங்க வரைக்கும் நிறைய கிட்னி ப்ராப்ளம் நிறைய வருது. அதே மாதிரி லார்ஜ் இன்டெஸ்டின், ஸ்மால் இன்டெஸ்டின். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதான் சோலார் பிளக்ஸ், இந்த சென்ட்ரல் நர்வ் சிஸ்டம் அப்படின்னு ரிஃப்ளெக்ஸாலஜி சொல்றது. இந்த இடத்துல அழுத்தம் கொடுப்பதன் மூலம் ஜீரண சக்தியை மேன்மைப்படுத்தப்படுகிறது. நம்ம உடல்ல வந்து சீரான நம்ம சாப்பிடக்கூடிய உணவுப் பொருள் ப்ராப்பராக டைஜஷன் ஆகிறதுக்கு இந்த சிஸ்டம் வந்து நமக்கு பயன்படுது. இது மத்திய நரம்பு மண்டலத்தோடு இணைக்கப்பட்ட கால் பாதல பகுதி. அதனால மத்திய நரம்பு மண்டலம் இயங்குவதற்கும் நம்ம ரிஃப்ளெக்ஸாலஜி சிஸ்டத்துல இந்த பகுதியில நம்ம அழுத்தம் கொடுப்பதன் மூலம் gas trouble, acidity, stomach problem, வயிறு உப்பிசம் இப்படி பல்வேறு பிரச்சனைகளை தவிர்ப்பதற்கு நம்ம ரிஃப்ளெக்ஸாலஜி தான் அற்புதமாக உதவும். ஆக நரம்பு மண்டல பா பாதிப்புகளையும் சரி செய்வதற்கும் இந்த ரிஃப்ளெக்ஸாலஜி சிஸ்டம் அற்புதமாக உதவும். அதே மாதிரி ஹார்ட் ப்ராப்ளம், கேஸ் ட்ரபிள்னால ஏற்படக்கூடிய இருதயத்துடைய பாதிப்புகள், இரத்த குழாய் பாதிப்புகளையும் இந்த சோலார் பிளக்ஸிலிருந்து செல்லக்கூடிய இந்த பாயிண்டை கொடுக்கறதுனால அதை சரி செய்வதற்கு நம்ம இந்த புள்ளியை பயன்படுத்துவோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நம்ம வந்து லங்ஸ் பாயிண்ட் கரெக்டாக வந்து ப்ராப்பராக அந்த அழுத்தத்தை கொடுக்கும்போது நுரையீரல் சுருங்கி விரியக்கூடிய தன்மையை ஏற்படுத்தும். அதில் இருக்கக்கூடிய நச்சு பொருள்கள், கழிவுப் பொருள்கள் வெளியேறுவதற்கும் நமக்கு வந்து இந்த சிஸ்டம் வந்து அற்புதமாக உதவுது. அதே மாதிரி நம்ம உடல்ல இருக்கிறதே பிக்கெஸ்ட் ஆர்கன் லிவர். இந்த லிவரில் அழுத்தம் கொடுப்பதன் மூலம் லிவர் வந்து நல்லா ஃபங்க்ஷன் ஆனிச்சுன்னா உடல்ல வந்து தசை மண்டலம் நல்லா ஃபங்க்ஷன் ஆகும். நம்ம உடல்ல கண்ட்ரோல் பை மஸ்குலர் சிஸ்டத்தை கண்ட்ரோல் பண்றது இந்த லிவர். லிவர் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ஹார்மோனை ரிலீஸ் பண்ணுது. லிவர் ப்ராப்பராக ஃபங்க்ஷன் ஆனாலே ரத்தத்தில் சர்க்கரை நார்மலாகும், கொலஸ்ட்ரால் வந்து படிமன்கள் உடல்ல தங்காது. அதே மாதிரி சோடியம், பொட்டாசியம், கால்சியம் இப்படி கெமிக்கல் ப்ராசஸில் நார்மல் வைப்பதற்கான ஹார்மோனையும் இந்த லிவர் வந்து பயன்படுத்துது. அப்போ லிவர் வந்து நிறைய நச்சு பொருள்களும் கெமிக்கல் உணவுகளையும் நம்ம சாப்பிடும்போது லிவர் டேமேஜ் ஆகி என்லார்ஜ் ஆகிடுது, நிறைய பேருக்கு சுருக்க நிலை ஏறிடுது. இதனால பார்த்தீங்கன்னா மஞ்சக்காமலை, ஜாண்டிஸு, லிவர்னால சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும்போது மஸ்குலர் சிஸ்டம் பாதிக்கப்பட்டு நிறைய வந்து உடல் வந்து கோமா ஸ்டேஜ் கூட சில பேருக்கு போயிடுது. அப்போ லிவரை பாதுகாக்க வேண்டியது மிக முக்கியம். லிவர் நல்லா ஃபங்க்ஷன் ஆனால் தான் மெமரி பவர் நல்லா இருக்கும், தசை மண்டலம் நல்லா ஃபங்க்ஷன் ஆகும், நரம்புகளும் நல்லா ஃபங்க்ஷன் ஆக உதவும். அதே போல் லிவருக்கு பக்கத்தில் கால் பிளாடர் வர்ற பிரச்சனை பித்த நீர் அதிகமாக சேரும்போது அது வந்து ஸ்டோனாக உருவாகி கடுமையான வலிகளை ஏற்படுத்தும். அது வந்து ரிஃப்ளெக்ஸாலஜியை பண்ணுறதுனால அதிகமாக வந்து நம்ம இந்த கல் உருவாகாம தடுப்பதற்கு நம்ம வந்து பயன்படுத்தலாம். ஆக நம்ம கால் பாதத்தில் இருக்கக்கூடிய heart, spleen, kidney, urinary bladder, liver, gall bladder, lungs இப்படி உடல் உறுப்புள்ள இந்த பத்து உறுப்புகள், அதுபோல ஏழு நாளமில்லா சுரப்பிகள், பிட்யூட்டரி சுரப்பி, பீனியல் சுரப்பி, thyroid, parathyroid, pancreas, adrenal, prostate, இந்த சுரப்பிகள் எல்லாம் நம்ம அழுத்தம் கொடுப்பதனால அந்த எண்டோகிரின் சிஸ்டம் வந்து நார்மலுக்கு வருது. அப்போ அது வந்தாதான் வந்து மன ரீதியாகவும் உடல் ரீதியாக ஏற்படக்கூடிய நோய்களை கட்டுப்படுத்தப்படுகிறது. நம்ம உடலுடைய தத்துவம், சித்தருடைய தத்துவத்திலேயே மனித உடலுக்கு வந்து மருத்துவம் தேவையில்லை, எந்த நோய் வந்தாலும் அதை தன்னைத்தானே குணப்படுத்தக்கூடிய ஆற்றல் நம் உடலுக்கு உள்ளது என்பதை சித்தர்கள் உலகம் தோன்றிய முதலாக கூறியிருக்கிறார்கள். அந்த அடிப்படையில பாத்தீங்கன்னா ஒரு வலி, நம்ம தலைவலியாக இருக்கட்டும், முதுவலியாக இருக்கட்டும், ஸ்டெமக் பெயினாக இருக்கட்டும், கால் வலியாக இருக்கட்டும், அப்ப கால்களில் அழுத்தம் கொடுப்பதன் மூலம் எப்படி அந்த வலிகள் குறைகிறது என்றால், இந்த அழுத்தத்தின் மூலமாக நரம்பு மண்டலம் தூண்டப்பட்டு அந்த தகவல் வந்து பிரெயினுக்கு போகுது. பிரெயின் வந்து பிட்யூட்டரி கிளாண்டுக்கு ஆர்டர் பண்ணுது. இந்த பிட்யூட்டரி கிளாண்ட் என்டார்பின் அப்படிங்கிற நியூரோ கெமிக்கலை ரிலீஸ் பண்ணாதான் அந்த வலி வந்து இயற்கையாக குறையும். இது எல்லாமே மின்னல் வேகத்துல கால்களில் அழுத்தம் கொடுக்கும்போது உடல்ல வந்து அந்த ரசாயன மாற்றத்தின் காரணமாக அந்த வலி போகக்கூடிய உணர்வுகளை நம்ம வந்து உணரும். அது போலதான் ஒவ்வொரு செயல்களும் இந்த நாளமில்லா சுரப்பிகளின் தூண்டுதல் மூலமாக, அதிலிருந்து சுரக்கக்கூடிய ஹார்மோன் மூலமாக நம்ம வந்து அந்த நோயின் தாக்கத்திலிருந்து விடுபட்டு ஆரோக்கிய நிலைக்கு திரும்புகிறோம். ஆக அந்த ரிஃப்ளெக்ஸாலஜி சிஸ்டத்தினுடைய அடிப்படையை தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் முதலில் வந்து தியரி தெரியணும். பத்து உறுப்புடைய ஃபங்க்ஷன் என்ன, அதனுடைய செயல்பாடுகள் என்ன, செவன் எண்டோகிரின் கிளாண்டு என்னென்ன ஹார்மோனை ரிலீஸ் பண்ணுது, அந்த ஹார்மோன் உடல்ல எதுக்கு பயன்படுகிறது, இது கூடுதலாக சுரந்தா என்ன பிரச்சனை வரும், குறைவாக சுரந்தால் என்ன பிரச்சனை வந்து முழுமையா நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுபோல நரம்பு மண்டலத்துடைய செயல்பாடுகள், தசை மண்டலத்துடைய செயல்பாடுகள், இரத்த குழாய்கள் செயல்பாடுகள், லிம்ப் கிளாண்டுடைய செயல்பாடுகள், இவையெல்லாம் அறிந்து கொண்ட பிறகு இந்த கால்களில் எந்தெந்த புள்ளிகள் கரியா எந்தெந்த இடத்துல இருக்கு, எப்படி எப்படி அழுத்தம் கொடுக்கப்படணும், five type of pressure method எப்படி கொடுக்கணும் அப்படிங்கிறத கொடுக்கணும். ஒரு நோய் பாதிக்கப்படும் போது அவர்களுக்கு எத்தனை நாள் சிகிச்சை கொடுக்கணும், சிகிச்சை முடிந்த பிறகு அந்த நோய் குணமாயிட்டதா என்ன தெரிந்து கொள்வதற்கு எப்படி பயன்படுத்துறது, இதெல்லாம் தெரிஞ்சு கொண்டு கரெக்டாக கொடுக்கும்போது இயற்கையாக அந்த நோய் குணமடையறதுக்கு உதவும். ஒருத்தருக்கு பத்து சதவீதம் பாதிப்பு நோய் இருக்கும், எளிமையாக குணப்படுத்தலாம். தொண்ணூறு சதவீதம் நோயின் தன்மை அதிகரித்து உயிருக்கு ஆபத்தான நிலை இருக்கும்போது அதர் கைண்ட் ஆஃப் ட்ரீட்மெண்ட்டை நாடி செல்லக்கூடிய ஒரு காலநிலை ஏற்படுகிறது. அப்படி எடுக்கும் போதும் இந்த சிகிச்சையை சேர்த்து எடுக்கும்போது விரைவாக அவங்களுக்கு குணப்படுத்துறதுக்கு உதவும். ஆக இந்த ரிஃப்ளெக்ஸாலஜி சிஸ்டம் வந்து one of the nature way treatment. இது தெரபி, மசாஜ் ரெண்டு டைப் இருக்கு. கால்களில் கொடுத்தோம்னா அப்படியே மசாஜ் பண்ணலாம். ஆயில் தடவி மசாஜ் பண்ணும்போது அது ரிலாக்ஸேஷன், உடலுக்கு தசை மண்டலம், நரம்பு மண்டலம் இதெல்லாம் ரிலாக்ஸேஷன் கொடுத்து அமைதியை ஏற்படுத்தும். ஆனா இதே மாதிரி உங்களுக்கு ஸ்டிமுலேட் பண்றது, இந்த ஸ்டிமுலேட் பண்ணும்போது என்ன ஆகும்னா அந்த ஆர்கான் வந்து ஸ்டிமுலேட் ஆகும்போது நோய்களை குணப்படுத்துவதற்கு இது உதவுது. இப்போ கொடுக்குற பாயிண்ட் பார்த்தீங்கன்னா தைராய்டு சோலார் பிளக்ஸ் பாயிண்ட்ல கொடுக்குறோம். இது சோலார் பிளக்ஸ் பாயிண்ட் ஒரு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட், மத்திய நரம்பு மண்டலத்தோட தொடர்புடையது. இது பண்றதுனால ஹார்ட்டுக்கும் நல்லா வந்து ஆக்டிவேட் பண்ணும், இரத்த குழாய்களும் நல்லா சீரான இரத்த ஓட்டத்தை எடுத்து செல்ல உதவும். ஆக ஒவ்வொரு உறுப்புகளுக்கும் எப்படி ஸ்டிமுலேட் பண்ணணும், எவ்வளோ நேரம் அழுத்தம் கொடுக்கணும் அப்படின்னு தெரிஞ்சு நம்ம கொடுக்கும்போது உடல் ரீதியாக ஏற்பட வலிகளையும் நோய்களையும் குணப்படுத்துறதுக்கு ரிஃப்ளெக்ஸாலஜிஸ்டும் அற்புதமாக பயன்படும். அதனால வந்து ரிஃப்ளெக்ஸாலஜி பயிற்சி பெறுவதற்கும் சிகிச்சை பெறுவதற்கும் அணுகவும் டாக்டர் ரவிச்சந்திரன், முப்பது ஆண்டுகள் அனுபவமிக்க மருத்துவர், அண்ணா நகர், சென்னை. நம்ம சென்னை அண்ணா நகர்ல வந்து பார்த்தீங்கன்னா முப்பது ஆண்டுகளாக அக்கு பிரஷர், அக்கு பஞ்சர், வர்மக்கலை மூலமாகவும் இந்த பயிற்சியும் சிகிச்சையும் அளித்து வருகின்றோம். எதுக்காக அதிகமாக முக்கியத்துவம் கால் பாதங்கள் கொடுக்கறதுன்னா, இன்றைய காலகட்டத்தில் வந்து ஆரோக்கியம் இருப்பது வந்து நிறைய வந்து எல்லாருக்கும் ஒவ்வொரு வீட்டுக்கு ஒருவருக்கு ஏதாவது ஒரு பாதிப்புகள் ஏற்பட காரணங்களா இருக்கிறது. அதுபோல மிக விரைவாக டயாபட்டிஸ், சர்க்கரை நோய், உயர் ரத்த அழுத்தம், ஹார்மோனல் இன்பேலன்ஸு, குழந்தை பாக்கியமின்மை, ஆண்மை குறைவு, உடல் பருமன், அதே போல பார்த்தீங்கன்னா சிம்டம்ஸ் ஆஃப் ஹார்ட் அட்டாக், இருதய பாதிப்புனால நிறைய பேர் உயிரிழப்புகள் ஏற்படுது. அப்ப உடல்ல இருக்கக்கூடிய இரத்த குழாய்கள்ல சுருக்க நிலை அடையிறதுனாலையும் நிறைய கழிவுப் பொருட்கள் தேக்க நிலை அடையிறதுனாலையும் நிறைய ஹார்ட் அட்டாக் வருது. அப்ப கால் பாதங்கள்ல அழுத்தம் கொடுப்பதன் மூலம் இரத்த குழாய்கள் விரிவடைந்து சீரான இரத்த ஓட்டம் எல்லா பகுதியிலும் செல்வதற்கு உதவுது. அதனால இன்றைய காலகட்டத்தில் வாரத்துக்கு ஒரு நாள் இந்த ரிஃப்ளெக்ஸாலஜி எடுக்கிறதுனால இந்த தசை மண்டலம், நரம்பு மண்டலம், இரத்த குழாய் மண்டலம் விரிவடைந்து நல்ல ஆரோக்கியமாக வாழ்வதற்கு நமக்கு பயன்படும், சுறுசுறுப்பு தன்மையை கொடுக்கும். அதனால இந்த நேச்சர் வே ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதுல எந்த விதமான பாதிப்புகளும் இல்லை. அதே மாதிரி ப்ராப்பராக ட்ரீட்மெண்ட் உடல்நிலை பாதிக்கப்படும் போது அந்த முறையான மருத்துவ முறையை மேற்கொள்ளும் போதும் நம்ம ஆரோக்கியத்தை பாதுகாக்க உதவும். ஆக எந்த விதமான பக்க விளைவுகளும் சைடு எஃபெக்ட் இல்லாம ஒரு தெரபி ரிஃப்ளெக்ஸாலஜி தெரபியா இருந்து வருது. இதை வந்து எல்லாருமே பயன்படுத்தி கொள்ளலாம். செல்ஃப் யூஸா பண்ணிகள் கொள்வதற்கும் நம்ம பயிற்சி கொடுக்குறோம். இதை முறையாக வந்து ஒரு வருட டிப்ளமா பயிற்சி பெற்று அங்கீகரிக்கப்பட்ட சான்றிதழ் பெற்ற பின் அவர்கள் பதி பகுதி நேரம் முழு நேரமாக பிராக்டிஸ் பண்றதுக்கும் இது வந்து உதவும். அதே நேரத்தில் நம்ம ஆரோக்கியத்தை பாதுகாப்ப ரெண்டு நாள் பயிற்சி கற்றுக்கிட்டு டெய்லி டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் ஒரு பத்து நிமிடம் நம்ம கால் பாதங்களை அழுத்தம் கொடுப்பதன் மூலம் ஆரோக்கியத்தை நாம் வளர்த்து கொள்ளலாம். கடுமையான நோய்கள் வந்து வரும்போது அது முறையான மருத்துவத்தை மேற்கொண்டு அதிலிருந்து நாம் பயன்படுத்திக் கொள்ளலாம். இந்த சிகிச்சை முறையில் எந்த விதமான சைடு எஃபெக்ட் இல்லை. எல்லா விதமான நோய்களுக்கும் இந்த ரிஃப்ளெக்ஸாலஜி முறையும் நம்ம பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத நம்ம சொல்றோம். ரிஃப்ளெக்ஸாலஜி சிகிச்சை பெறுவதற்கும் பயிற்சி பெறுவதற்கும் அனுபவம் டாக்டர் ரவிச்சந்திரன், அண்ணா நகர், சென்னை. முப்பது ஆண்டுகள் அனுபவம் மிக்க மருத்துவர். Nine triple four six four one zero six two double eight two double five four five eight four seven. நன்றி, வணக்கம்.